வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆம்னி பேருந்துகளை கிளாம்பாக்கத்திலிருந்து மட்டுமே இயக்க வேண்டும் என போக்குவரத்து துறை அறிவுறுத்தல். மீறினால் கிரிமினல் சட்ட நடவடிக்கை பாயும் எனவும் எச்சரிக்கை. அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டியதால் வாக்குகளை பெறலாம் என்று பாஜக நினைப்பது நடக்காது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. மதுரை கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் கோலாகலமாக நடந்த ஜல்லிக்கட்டு. பத்து காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்த அபிசித்தருக்கு ஜீப் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. சிறந்த காளையாக தேர்வான புதுக்கோட்டை கணேஷ் கருப்பையா காளைக்கு ஜீப் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. மேற்கு வங்கத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என மம்தா பானர்ஜி அறிவிப்பு. மம்தா இல்லாத இந்தியா கூட்டணியை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விளக்கம். பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சி தனியாக களம் காணும் என அம்மாநில முதல்வர் பகவந்த் மான் அறிவிப்பு. காங்கிரஸ் உடன் தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு எட்டப்படாததால் முடிவு என தகவல். இனி விரிவான செய்திகள். சென்னையிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும் அனைத்து ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மட்டுமே புறப்பட வேண்டுமென போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. ஈசிஆர் மார்க்கமாக செல்லும் ஆம்னி பேருந்துகளும் சென்னையிலிருந்து வேலூர் உள்ளிட்ட மேற்கு மார்க்கமாக செல்லும் ஆம்னி பேருந்துகளும் சித்தூர் ரெட் ஹில்ஸ் வழியாக வடக்கு மார்க்கமாக செல்லும் ஆம்னி பேருந்துகளும் வழக்கம் போல் கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து தொடர்ந்து இயங்குவதற்கு அனுமதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. கீழக்கரையில் புதிதாக கட்டப்பட்ட ஜல்லிக்கட்டு மைதானத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். நானூற்றி எழுபத்தி எட்டு காளைகளும் இருநூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். போட்டியில் சிறப்பாக களம் கண்டு பத்து காளைகளை அடக்கிய சிவகங்கை மாவட்டம் பூவந்தியைச் சேர்ந்த அபிசித்தர் என்ற மாடுபிடி வீரர் முதல் பரிசை வென்றார். அவருக்கு முதல் பரிசாக மகேந்திர தார் ஜீப் மற்றும் அரசு சார்பில் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. சிறந்த காளைக்காக புதுக்கோட்டை மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா என்பவரது காளை தேர்ந்தெடுக்கப்பட்டது. காளை உரிமையாளருக்கும் ஜீப் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் முக்கால் பங்கு தொகையை தமிழக அரசு வழங்குவதாக திமுக எம்பி கனிமொழி கூறினார்.
பிரதம மந்திரி வீடு கட்டக்கூடிய திட்டம் அது கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அவங்க கொடுத்திருந்த ஒரு லிஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால நான் நம்ம வந்து உண்மையில எடுத்துட்டா எல் மாநில அரசுகள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக அரசு, அவங்க கால்வாசி காசு கொடுத்தாங்கன்னா முக்கால்வாசி நம்ம தான் கொடுக்குறோம்.
போக்குவரத்துத்துறை மேலாண் இயக்குநர்களை பணி மாறுதல் செய்து போக்குவரத்துத்துறை செயலாளர் பணீந்திர ரெட்டி உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநராக இருந்த இளங்கோவன் திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்திற்கும், கும்பகோணம் கோட்ட மேலாண் இயக்குநர் மோகன் அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநராகவும் பணி மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல கும்பகோணம் கோட்டை மேலாண் இயக்குநராக மகேந்திரகுமார் பணி மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கியும் வைத்தார். அப்போது பேசிய அவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியை தொய்வின்றி செய்து வருவதாக கூறினார். அதிமுக ஆட்சியில் இருந்தபோதும் தற்போது எதிர்க்கட்சியாக இருக்கும் போதும் மக்கள் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன என்றும் அவர் கூறினார். கோவில் கட்டினால் மக்கள் தங்கள் பக்கம் சாய்ந்து விடுவார்கள் என்று நினைப்பது தவறான கருத்து என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
அந்தந்த மதத்தினர் அவரவர்கள் ஆலயங்கள் எழுப்புகிறார்கள், தேவாலயங்கள் எழுப்புகிறார்கள், மசூதி எழுப்புகிறார்கள். ஆக அவரவர்களுக்கு பிரியப்பட்ட மாதிரி கடவுளை பிரார்த்தனை செய்கிறார். அதுக்காக ஒரு கோயில் கட்டினா எல்லாமே அவர் பக்கம் போயிடுவாங்க என்பது தவறான கருத்து.
ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ் இருவரிடையே பேதம் கற்பிக்கும் வகையில் கருத்து தெரிவித்திருப்பது மலிவான அரசியல் என்றும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் விமர்சித்துள்ளார். இதை கண்டித்து வரும் சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு சின்னமலை ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து ஊர்வலமாக சென்று ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்றும் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருவதால் அவர் மீது குடியரசுத் தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தினார்.
தமிழ்நாட்டு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இருக்கிறார். அவர் வகிக்கிற பொறுப்பு பதவி என்பது மிக உயர்ந்தபட்ச பதவி, ஒரு கண்ணியமான கௌரவமிக்க பதவி. அந்த பொறுப்பிற்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய முறையில் தொடர்ந்து செயல்படுகிறார். நேற்றைய தினம் அவர் காந்தியை பற்றி கூறியதை ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாது, மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது.
கொடைக்கானலில் போலி சான்றிதழ் கொடுத்து பெண் கவுன்சிலர் வெற்றி பெற்றதாக புகார் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உள்ளாட்சித் தேர்தலில் கொடைக்கானல் இருபதாவது வார்டில் பரிமளா என்பவர் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் போலி சாதி சான்றிதழ் மூலம் வெற்றி பெற்றதாக இந்த வார்டை சேர்ந்தவர்கள் சிலர் புகார் அளித்தனர். மேலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஆவணங்கள் கோரினர். இதனிடையே தேர்தலில் இனி போட்டியிடப் போவதில்லை என பரிமளா கூறிய ஆடியோ வெளியாகியுள்ளது.
தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர்கள் இருவர் ராஜினாமா செய்துள்ளனர். தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர்களாக பதினோரு பேர் பணியாற்றி வந்தனர். இந்த நிலையில் கூடுதல் தலைமை வழக்கறிஞராக இருந்த சிலம்பண்ணன், அருண் ஆகியோர் ராஜினாமா செய்துள்ளனர். புதிதாக கூடுதல் தலைமை வழக்கறிஞர்கள் விரைவில் நியமிக்கப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. பதிவுத்துறை சார் பதிவாளர் அலுவலகங்களில் ஒரே நாளில் இருபத்தி ஆறாயிரம் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு இருநூற்றி பதினேழு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. இது பதிவுத்துறை வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவிலான வசூல் சாதனை என வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளர் ஜோதி நிர்மலா சாமி தெரிவித்துள்ளார். கொடைக்கானலில் வரும் குடியரசு தினத்தன்று வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களை நுழைவு கட்டணமின்றி இலவசமாக பார்க்கலாம் என்று வனத்துறை அறிவித்துள்ளது. கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் மோயர் சதுக்கம், பைன் மரச்சோலை, பில்லர் ராக், குணா குகை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் உள்ளன. சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக குடியரசு தினமான வரும் இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் இந்த இடங்களை நுழைவு கட்டணமின்றி இலவசமாக கண்டு ரசிக்கலாம் என்று வனத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை கிண்டியில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு மருத்துவ மாநாடு வெற்றி பெற்றிருப்பதாக மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பன்னாட்டு மாநாட்டில் மருத்துவத்துறையின் எதிர்காலம், பல் மருத்துவம், நர்சிங், அதனுடைய தொடர்புடைய சுகாதார அறிவியல் தொடர்பான தலைப்புகள் விவாதிக்கப்பட்டதாகவும் இதில் வாசிக்கப்பட்ட கட்டுரைகள் விரைவில் புத்தகமாக வெளியிடப்படும் எனவும் அமைச்சர் கூறினார். தர்மபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. தர்மபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தொப்பூர் கணவாய் கட்டமேடு பகுதியில் சென்று கொண்டிருந்த லாரி மோதியதில் இரண்டு லாரிகள் மற்றும் இரண்டு கார்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளாகின. இதனால் கார் மற்றும் லாரி தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் மூன்று பேர் உடல் கருகிய நிலையில் காரிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜெனிஃபர் என்பவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவர் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அறிவியல் ஆராய்ச்சி மேம்பாட்டு திட்டங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை செயலாளர் அபய் கூறினார். சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் நடைபெற்ற மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் குறித்த கண்காட்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், அறிவியல் ஆராய்ச்சி மேம்பாட்டு திட்டங்களுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது என்று கூறினார். இதற்காக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்க திட்டமிடப்பட்டு முதல் கட்டமாக பதினான்காயிரம் கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இளைஞர்கள் மனசாட்சியுள்ள குடிமகனாக இருக்க வேண்டும் என்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். டெல்லியில் நடைபெற்ற தேசிய மாணவர் படையினர் மற்றும் நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், குடியரசு தின கொண்டாட்டங்களிலிருந்து தங்கள் அனுபவங்களையும் கற்றல்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். அவற்றை நமோ செயலியில் எழுத்து மூலமாகவோ அல்லது வீடியோ பதிவு மூலமாகவோ தம்முடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் புதிய வரி விதிக்காமல் அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வருவதாக அந்த மாநில முதல்வர் ரங்கசாமி கூறினார். புதுச்சேரியில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டத்தின் தொடக்க விழா கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கான மடிக்கணினிகளை வழங்கினர். விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, தாம் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மக்களை பாதிக்கும் வகையில் புதிய வரி எதுவும் விதிக்காமல் அரசு அறிவித்த திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் மம்தா பானர்ஜியின் இந்த முடிவு அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவாகவும் கருதப்படுகிறது. காங்கிரசுடன் நடைபெற்ற தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தோல்வியே இதற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. மம்தா பானர்ஜி இல்லாத இந்தியா கூட்டணியை கற்பனை செய்து பார்க்க முடியாது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அசாம் மாநிலம் பார்பெட்டாவில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெய்ராம் ரமேஷ், பாஜகவை தோற்கடிக்க விரும்புவதால் இந்தியா கூட்டணி எதையும் செய்வோம் என்று மம்தா பானர்ஜி கூறியிருந்ததாக குறிப்பிட்டார். மம்தாவும் திரிணாமுல் காங்கிரசும் இந்தியா கூட்டணியின் வலுவான தூண்கள் என்று ராகுல்காந்தி தெளிவாக கூறியுள்ளதாகவும், மேற்கு வங்கத்தில் ஒரே கூட்டணியாக போராடுவோம் என்று மல்லிகார்ஜுனா கார்கே தெரிவித்ததாகவும் ஜெய்ராம் ரமேஷ் விளக்கம் அளித்துள்ளார். பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடும் என்று அம்மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் அறிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்த நிலையில் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் சண்டிகரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வரும் மக்களவைத் தேர்தலில் பஞ்சாபில் உள்ள பதிமூன்று தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடும் என அறிவித்தார். கேலோ இந்தியா சைக்கிளிங் போட்டியில் பெண்கள் பிரிவில் எட்டு புள்ளிகள் பெற்று முதலிடம் பெற்ற தமிழ்நாட்டுக்கு தங்கக்கோப்பை வழங்கப்பட்டது. மேலக்கோட்டையூர் தமிழ்நாட்டு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம் விளையாட்டு அரங்கத்தில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் பிரிவு சைக்கிளிங் போட்டியில் நான்கு தங்கப்பதக்கம், இரண்டு வெள்ளிப்பதக்கம், இரண்டு வெண்கலப் பதக்கம் என மொத்தம் எட்டு பதக்கங்கள் வென்று தமிழ்நாட்டு வீராங்கனைகள் சாதனை படைத்தனர். எட்டு புள்ளிகளுடன் பெற்று முதலிடம் பிடித்த தமிழக மகளிர் அணி தங்கக்கோப்பை வென்றது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழரசி என்ற வீராங்கனை இரண்டு தங்கப்பதக்கங்கள் மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளார். ஆண்கள் பிரிவில் ஆறு புள்ளிகள் பெற்று மகாராஷ்டிரா தங்கக்கோப்பை வென்றது. இரண்டு தங்கப்பதக்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னையில் ஆறு மணி நேரம் தொடர்ந்து கடலில் நீந்தி மூன்று சிறுவர்கள் சாதனை படைத்துள்ளனர். ஸ்கூபா நீச்சல் பயிற்சியாளர் அருண் என்பவரின் மகள் தாரகை ஆராதனா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி விழிப்புணர்வு ஏற்படுத்த கடலில் நீந்தி சாதனை படைத்து வருகிறார். இந்த ஆண்டு தாரகை ஆராதனாவுடன் அஸ்வதன் மற்றும் நிஷ்விக் ஆகிய இரண்டு சிறுவர்களும் கலந்து கொண்டனர். பிளாஸ்டிக் ஒழிப்பை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நீலாங்கரையிலிருந்து மெரினா கடற்கரை வரை கடலில் இருபது கிலோமீட்டர் தூரத்தை ஆறு மணி நேரம் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். அவர்களது சாதனையை பாராட்டி அசிஸ்ட் உலக சாதனை அமைப்பு சான்றிதழை வழங்கி கௌரவித்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாட வாய்ப்பு கிடைத்தால் ஆட தயாராக உள்ளதாக இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், தமிழன் ஒவ்வொருவருக்கும் சிஎஸ்கே அணியில் விளையாட ஆசை உண்டு என்றும் சிஎஸ்கே அணியில் விளையாட வாய்ப்பு கிடைத்தால் ஆடுவேன் என்றும் கூறினார். நடப்பாண்டு I P L தொடரில் சிறப்பாக விளையாடுவேன் என்றும் நடராஜன் தெரிவித்தார்.
ஆசை தானே, தமிழில் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஆசை தான் சிஎஸ்கேல போய் ஆடணும்னு. வாய்ப்பு கிடைச்சா ஆடலாம்.
கேலோ இந்தியா விளையாட்டில் முதன்முறையாக அறிமுகமான ஸ்குவாஷ் விளையாட்டில் தமிழ்நாடு மூன்று தங்கம், நான்கு வெண்கலம் என ஏழு பதக்கங்களை கைப்பற்றி அசத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் முதல் முறையாக இந்த ஆண்டு ஸ்குவாஷ் போட்டி சேர்க்கப்பட்டது. தமிழ்நாடு மகளிருக்கான ஸ்குவாஷ் அணி போட்டியில் மகாராஷ்டிராவையும் ஆண்களுக்கான ஸ்குவாஷ் அணி போட்டியில் உத்தரப்பிரதேசத்தையும் வீழ்த்தி தங்கம் வென்றது. இதன் மூலம் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் ஸ்குவாஷ் அறிமுகமான முதல் சீசனிலேயே தமிழ்நாடு மூன்று தங்கம், நான்கு வெண்கலம் என மொத்தம் ஏழு பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் ஆறாவது நாள் முடிவில் தமிழ்நாடு பதக்கப்பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் ஆறாவது நாளில் மகளிருக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த அன்சிலின் தங்கப்பதக்கத்தையும் அவரது சகோதரி அக்சிலின் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் உயரம் தாண்டுதலில் தமிழ்நாடு வீரர் தருண் விகாஷ் தங்கம் வென்றார். மகளிர் மும்முறை தாண்டுதல் போட்டியில் தமிழ்நாட்டின் பவீனா ராஜேஷ் தங்கமும் பமிலா வர்ஷினி வெள்ளியையும் வென்றனர். நூறு மீட்டர் ஓட்டத்தில் ஆண்கள் பிரிவில் கோகுலும் மகளிர் பிரிவில் அபிநயாவும் வெள்ளி வென்றனர். ஆறாவது நாள் போட்டிகளின் முடிவில் கேலோ இந்தியா பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரா முதலிடம் வகிக்கிறது. ஹரியானா இரண்டாம் இடத்திற்கு முன்னேறிய நிலையில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆம்னி பேருந்துகளை கிளாம்பாக்கத்திலிருந்து மட்டுமே இயக்க வேண்டும் என போக்குவரத்து துறை அறிவுறுத்தல். மீறினால் கிரிமினல் சட்ட நடவடிக்கை பாயும் எனவும் எச்சரிக்கை. அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டியதால் வாக்குகளை பெறலாம் என்று பாஜக நினைப்பது நடக்காது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. மதுரை கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் கோலாகலமாக நடந்த ஜல்லிக்கட்டு. பத்து காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்த அபிசித்தருக்கு ஜீப் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. சிறந்த காளையாக தேர்வான புதுக்கோட்டை கணேஷ் கருப்பையா காளைக்கு ஜீப் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு.
மேற்கு வங்கத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என மம்தா பானர்ஜி அறிவிப்பு. மம்தா இல்லாத இந்தியா கூட்டணியை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விளக்கம். பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சி தனியாக களம் காணும் என அம்மாநில முதல்வர் பகவந்த் மான் அறிவிப்பு. காங்கிரஸ் உடன் தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு எட்டப்படாததால் முடிவு என தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.